தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய உத்தரவுப்படி பொதுச் செயலாளர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க கட்சி தோழர்கள் வந்து இன்ற உணவு கொடுத்து மக்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறாங்க.
அண்ணன் vijay அவர்கள் அவர்களுடைய ஆணைக்கிணங்க அவர்களுடைய கட்சியை சேர்ந்த சகோதரர்கள் தமிழகம் முழுக்க பரவலாக இன்னைக்கு மதிய உணவு திட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க.
May 28 தளபதி உத்தரவுப்படி, பொதுச் செயலாளர் ஆணையப்படி இன்னைக்கு 501 பேருக்கு உலக பட்டினி தினத்துக்கு விருந்து அளிக்கிறோம் ராயபுரத்தில். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக வந்திருக்கும் பேச்சாளர்.
விரைவில் மாநாடு இருக்கு. மாநாட்டில் அது குறித்து தலைவர் அவர்கள் உறுதியாக பேசுவாங்க. தலைவர் அவர்கள் வந்து Tamil Nadu நலன் சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்திருக்கின்றார். May 28 உலக பட்டினிகள் தினம். இந்த உலக பட்டினிகள் தினத்தை முன்னிட்டு யாரும் வறுமையில் இருக்கக்கூடாது, பசியில இருக்கக்கூடாது, பசி இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய உத்தரவுப்படி பொதுச் செயலாளர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க கட்சி தோழர்கள் வந்து இன்ற உணவு கொடுத்து மக்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறாங்க. மக்களுடைய அடிப்படை தேவை பார்த்தீங்கன்னா உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். உண்ண உணவு இருந்தாதான் மக்கள் உயிர் வாழ முடியும். ஆனா இந்தியா போன்ற பெரும் நாடுகள்ல ஒருவேளை சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாங்க. சாப்பாட்டிற்கு வழி இல்லாம நாள்தோறும் இறக்கக்கூடிய சூழல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதையெல்லாம் உணர்ந்து தளபதி அவர்கள் தன்னுடைய கட்சி தோழர்களிடம் பசியில் இருக்கின்ற மக்களுக்கு பசியாற்றுங்கள், உணவு கொடுங்கள் என்கின்ற ஒரு அன்பு கட்டளையை ஏற்றுக்கொண்டு Tamil Nadu முழுவதும் 234 தொகுதிகளிலும் இன்று அன்னதானம் வழங்கப்படுகிறது. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வார்கள். அந்த அன்னதானத்தை தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்காங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் அவர்கள் பாடினார். ஆனால் நிகழ்காலத்தில் வாடிக்கொண்டிருக்கின்ற மக்கள் யாரும் வாடக்கூடாது, வறுமையில் இருக்கக்கூடாது, பசியில் இருக்கக்கூடாது, அவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வள்ளலாராக தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். தளபதி அவர்களுடைய இந்த உத்தரவின்படி பல லட்சக்கணக்கான மக்கள் இன்று பசி இல்லாத வாழ்க்கை வாழ இருக்கிறார்கள்.
அறுசுவை உணவு கொடுத்து, சூடான பிரியாணி போன்ற அறுசுவை உணவுகள் கொடுத்து தோழர்கள் மக்களை மகிழ்விக்கிறார்கள். இந்த செயல் தொடர்ந்து 365 நாட்களும் நடைபெறும். 234 தொகுதிகளிலும் நடைபெறும். மக்களுக்காக உருவாக்கப்பட்டவர்கள் நாங்கள். மக்களுக்காக பணி செய்ய வேண்டும் என்று தலைவர் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வருகிறார். எனவே எங்களுடைய பணி என்பது, எங்களுடைய செயல் என்பது என்றும் மக்களுக்காக இருக்கும், மக்கள் பணிக்காக இருக்கும், மக்களின் மகிழ்ச்சியான வாழ்வுக்காக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
May 28 உலக பட்டினி தினம். இந்த உலக பட்டினி தினத்துல யாரும் வறுமையிலும் பட்டினியிலும் இருக்கக்கூடியவங்க பட்டினியா இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், அன்பு தலைவர் அண்ணன் vijay அவர்கள் அவர்களுடைய ஆணைக்கிணங்க அவர்களுடைய கட்சியை சேர்ந்த சகோதரர்கள் தமிழகம் முழுக்க பரவலாக இன்னைக்கு மதிய உணவு திட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியுமே அவங்க வந்து விலையில்லா உணவகங்கள் எல்லா பகுதிகளிலுமே மாவட்டம் தோறும் தொகுதி தோறும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டுமே எல்லா தொகுதிகளிலுமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து MC road வண்ணாரப்பேட்டையில இருக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஒரு 500-600 பேருக்கு மதிய உணவு திட்டம் ஏற்பாடு செஞ்சு சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வரும் காலங்களில இன்னைக்கு அரசியல் கட்சியை சார்ந்து முதல் அவருடைய அறிக்கையை இஸ்லாமிய சொந்தங்கள் வந்து சிஏஏ சட்டத்துல பாதிக்கப்படும் போது தன்னுடைய முதல் கண்டன அறிக்கையா சிஏக்கு கடும் எதிர்ப்பா அவர் வந்து அறிக்கை கொடுத்தாரு. நானும் ஒரு சிஏஏ போராட்டத்தினுடைய ஆதரவாளர், ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில அதுக்கு அவருக்கு ஆதரவு தெரிவித்தோம். அதே போல பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்க நீ ருசித்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு குரான் சொல்லுது. அதன் அடிப்படையில சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கத்தினுடைய சார்பாக இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சமபந்தி விருந்துல நானும் கலந்துகிட்டு சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கத்தினுடைய சார்பாக என்னுடைய ஆதரவையும் தெரிவிச்சிருக்கிறேன். இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு என்றென்றைக்கும் எங்களுடைய அமைப்பு கண்டிப்பா துணை இருக்கும்ன்றதையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வாழ்த்து.
நீங்க ஒரு வார்த்தை வாங்க. சத்தமா பேசுங்க.
ஆமா, கொஞ்சம் லவுடா பேச.
May 28 தளபதி உத்தரவுப்படி பொதுச் செயலாளர் ஆணையப்படி இன்னைக்கு 501 பேருக்கு உலக பட்டினி தினத்துக்கு விருந்து அளிக்கிறோம் ராயபுரத்தில். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக வந்திருக்கும் பேச்சாளர்.
உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் மக்கள் இயக்கம். அந்த இயக்கம் தான் இன்று தமிழக வெற்றி கழகமாக மாறி இருக்கிறது. இந்த நலத்திட்ட பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாட்டுல பல்வேறு விதமான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. ஒரு தலைவரா என்னைக்கு வந்து பத்திரிகையாளர் முன்பு சந்திக்க இருக்கிறாரு நடிகர் vijay?
இல்ல, விரைவில் மாநாடு இருக்கு. மாநாட்டில் அது குறித்து தலைவர் அவர்கள் உறுதியாக பேசுவாங்க. தலைவர் அவர்கள் வந்து Tamil Nadu நலன் சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்திருக்கின்றார். அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் சொல்றேன்.
லயோலா மணி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர்.